வணக்கம். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ நம்ம பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டிங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சி, இம்மையில் நன்மை தரக்கூடிய சுக்கிர பயிற்சி, மாதந்தோறும் வரக்கூடிய சுக்கிர பயிற்சி. அதாவது அசுர குருவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான இன்பங்களை தரக்கூடியவர். அவர் இந்த பெயர்ச்சியின் மூலமாக மகரத்தில் அமர்ந்து உங்களுக்கு என்னெல்லாம் செய்ய போகிறார் என்பதை பற்றிய ஒரு பதிவுங்க. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் மகரத்தில் அமர்ந்த சுக்கிரனுடைய பலன் இந்த துளாராசியினருக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறது, என்னவெல்லாம் பலன் கிடைக்கப் போகுது என்பதை பற்றிய ஒரு பதிவு. துளாராசியினருக்கு சதுர கேந்திரத்தில் 4ஆம் இடத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். துளாராசிக்கு ராசிநாதனாகிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் அமர்ந்தது முழு சுகங்களையும் பெற தகுதியானவர் என்று பெயர். எல்லா விதமான சுகங்களும், அதாவது 4ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து, ராசிநாதன் வந்து 4ஆம் இடத்துல அமர்ந்ததுன்னா, இதில் எக்ஸாம்பிள் சொல்லி கேட்டிங்கன்னா, 3 கோடி ரூபா காரு ஒரு ஓனர் வாங்கியிருக்கிறாரு. ஆனால் அவர் அதிகமாக ஓட்ட மாட்டார். அதை டிரைவர் தான் அதை புதுசாக அனுபவிப்பார். அந்த 3 கோடி ரூபா காரை ஓட்டுறது எல்லாம் அவர் தான். பெரிய பங்களா கட்டி வச்சிருப்பார் ஒரு செல்வந்தர். அவர் வந்து 3 மாதத்துக்கு ஒருக்க 6 மாதத்துக்கு ஒருக்க அந்த பங்களாவுக்கு போவார். ஆனால் அந்த பங்களாவை காவல் காக்கிற வாட்ச்மேன் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாத்தையும் அனுபவிப்பாங்க. பங்களாவில் இருக்க அத்தனை சுகங்களையும். அதில் சுகஸ்தானம் என்று பெயர். இந்த துளாராசியினருக்கு இது எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், எல்லா விதமான சுகங்களையும் கிடைக்கும். அதாவது இவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி வாகனங்களை போகணும்னு நினச்சானா, வாப்பா நான் காரில் தானே போகிறேன், இவனை கூட்டிகிட்டு போயிறேன்னு சொல்லி உங்களை காரில் கூட்டி பயணிச்சுட்டு, நீங்கள் சாதாரணமாக வண்டியில் போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்க சொகுசான பயணத்தில் கொண்டு போய் சொகுசாக இறக்கி விட்ருவாங்க. நீங்கள் சாதாரண இடத்துல தங்க நினச்சிருப்பீங்க, உங்களுக்கு வந்து ஸ்டார் கேட்டகரி ஹோட்டலில் ரூம் போட்டு அங்கே தங்க வச்சு உங்களை வந்து வரவேற்பாங்க. இந்த மாதிரியான சுகங்கள் சம்பந்தப்பட்டது எல்லாமே உங்களை அறியாமல் நடக்கிற. அதில் முக்கியமாக வண்டி வாகன போக்குவரத்து, புதுசாக நீங்கள் வண்டி வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் வீடு வாசல் மண் மனை யோகங்கள் இதுவும் உங்களுக்கு கிடைக்கும். புதிதாக வீடு வாங்கலாம், மண் மனை யோகங்கள் இதெல்லாம் கிடைக்க போகிறோம். இடமாற்றம் உண்டு, ஊர் மாற்றம் உண்டு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய தாயார் வகையில் வந்து அவருடைய தேகத்தினுடைய ஆரோக்கியம் வந்து மிளிரும், கூடும். இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். சுகஸ்தானாதிபதியர்கிட்டே கல்விஸ்தானம், வித்யாஸ்தானம், படிக்கக்கூடியவங்க, கல்வி பயிலக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த கல்விக்கான வழிமுறைகள் கிடைக்கும். இப்போ உயர் பதவி வேணும்னு சொல்லி ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூபிஎஸ்சி எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுறாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அவங்கள தன்னை தயார்படுத்துறதற்கு, அதை வெற்றி பெறுவதற்கு தன்னை தயார்படுத்தக்கூடிய தகுதியை பெறுவதற்கான கல்வியல் இந்த காலகட்டம் அவர்களுக்கு அமையும். ஏன்னா இதில் அவங்க படித்தாங்கன்னா அடுத்து கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கல்வியாளர்களோ உங்களை குருமார்களோ வந்து சொல்லிக் கொடுத்து இதை நடத்தக்கூடிய காலம். அதே மாதிரி வித்யா கல்வி நிலையங்கள் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, ஸ்கூலு, காலேஜ், எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, கல்வி சம்மந்தப்பட்ட நடத்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாக அமையும். ஏன்னா அவங்களுடைய கல்வியினுடைய ஸ்தானத்திலிருந்து அவங்களுக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய மாணவர்கள் அங்கிருந்து வெளிவருவாங்க.
புதிதான கண்டுபிடிப்பாங்க. இந்த கல்வி நிறுவனத்திலிருந்து வர்றாங்க, இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள், இந்த கல்லூரியிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் சாதனை மேல் சாதனை புரிவார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நற்பலனை தரும், நன்மைகளை தரும். இதெல்லாம் புதியான விஷயம். அதே நேரத்தில் இந்த ராசிநாதன் இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த மகரத்தில் அமர்ந்திருக்கிறனால வீடை வந்து ஆல்டேஷன் பண்ணுறது, பழைய வீடாக இருந்தால் அதை இடிச்சிட்டு புதுப்பிக்கிறது, இல்லை அதை வந்து புனரமைத்தம் பண்ணுறது, ஒயிட் வாஷ் பண்ணுறது, இது எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். ஏன்னா இந்த சுக்கிரன் உங்களுக்கு ராசிக்கு 1க்குரியவனும் 8க்குரிய, உங்கள் ராசிநாதன் அவரையே, அட்டமாதிபதியும் அவர், 8க்குரியவன் அவரே. அவர் வந்து 4ஆம் இடத்தில் சதுர கேந்திரம் ஏறி அமர்ந்திருக்கிறார். 4ஆம் இடத்தில் சதுர கேந்திரம் ஏறி அமர்ந்திருக்கு காலச்சுக்கர புருஷத்துக்கு 7ஆம் இடமான துலா ராசியில் இந்த துலா கட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதம், அதாவது கார்த்திகை மாதம்தான் வந்து ஐப்பசி மாதம் தான் துலா கட்டம் என்று சொல்வார்கள். இந்த துலா கட்டத்துக்குரிய ராசி சுக்கிரனுடைய ராசி துலா ராசி. இது வந்து வியாபாரி ராசி, வணிகருடைய ராசி, பொருளாதாரத்தை கொண்டாந்து சேர்க்கக்கூடிய ராசி. அப்போ வணிக பெருமக்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதியதான ஒரு வணிகங்கள், வணிக யுத்திகள், வணிகங்கள்லாம் வந்து அவர் தானாகவே மாறக்கூடிய காலகட்டம். இப்போ ஒரு ஹோட்டலை வச்சு நடத்திட்டு இருந்தார்னா அவர் உணவு விடுதியை புதுப்பிச்சு நல்ல ஒரு டெக்கரேஷன் பண்ணி அதை வந்து பொலிவு பரவ அமைச்சு திருப்பி அந்த கடையை திறப்பார். ஒரு ஜவுளி நிறுவனமாக இருந்தாங்கன்னா அந்த கடையை அவர் புதுப்பிச்சு கண்ணாடி ஷோகேஸ் எல்லாம் மாற்றி புதுசாக திறக்கக்கூடிய வாய்ப்புகள். தன்னுடைய தொழிலில் புது பொலிவை ஏற்படுத்துவது, அதாவது அலுவலகமாக இருக்கட்டும், தொழிற்ஸ்தம்ப இடமாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்டேஷன் பண்ணி அந்த புது பொலிவு சொல்லுவாங்களே, அப்படி பல பலன்னு வச்சு அந்த மாதிரி புது பொலிவை ஏற்படுத்தி தன்னுடைய வணிகத்தையும் தன்னுடைய தொழிலையும் விருத்தி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல் சம்மந்தப்பட்டது, மண் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, இது சம்மந்தப்பட்டதாக வெற்றியை தரும். கண்ணாடி சம்மந்தப்பட்டது, பீங்கான் சம்மந்தப்பட்டது, அந்த தொழில் செய்கிறவங்க எல்லாம் வெற்றியை பெறுவார்கள். அதே நேரத்தில் வந்து எழுத்துத்துறை பயணிகள், அதாவது எழுத்தாளர் பயணிப்பவர்கள், அந்த டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்க, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, இந்த துறையில் இருக்கிறவங்களாம் சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமையும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 2க்குரிய செவ்வாயை அவர் பார்க்கிறார். 2ஆம் இடத்துக்குரிய செவ்வாயை அவர் பார்க்கும் பொழுது உங்கள் வாக்கு வந்து வன்மை பெறும், வளம் பெறும், தூய் பெறும். இன்னொன்று, அந்த 2ஆம் இடத்துக்குரிய செவ்வாயை பார்க்கும் பொழுது அதுன்னு சொல்லிடுறேன், என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வாயில் வந்து இந்த பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய கட்டம் உங்களுக்கு. பல்லு சம்மந்தப்பட்டது, பல்லு கோளாறு, பல்லுக்கு உள்ள விஷயங்கள், இது எல்லாம் வந்து இந்த சுக்கிர பயிற்சியில் நடக்கும். எலும்பு சம்மந்தப்பட்ட கோளாறு, நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறு, பிளட்டு சம்மந்தப்பட்ட கோளாறு, இதை எல்லாமே வந்து சரி பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். வைத்தியத்தில் வந்து நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்த இந்த கால்வலி, கைவலி, முடக்குவாதம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது இது எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சியில் அவங்களுக்கு முழு பலன் பெற்று அந்த உடல் உபாதையிலிருந்து மீண்டு வந்து நலம் பெறுவர், வளம் பெறுவர். இது முக்கியமான காலகட்டங்க. இந்த மகர சுக்கிரன் உத்திராடத்தில் அமர்ந்து ராசிக்கு 11ஆம் அதிபதியுடைய ராசி அந்த ராசிநாதனுடைய சாரத்தில் செல்வதால் பொருளாதார மேன்மை ஏற்படும், உயர்வுண்டு. ராசிக்கு திருவோணம் நட்சத்திர சாரத்தில் சுக்கிரன் பயணிப்பது, 10ஆம் இடமான சந்திரன் சாரத்தில் போவதால் தொழில் வளமை வரும், கௌரவம் வளரும், புகழ் கீர்த்தி வெற்றி உண்டாகும். அதே நேரத்தில் அடுத்தபடியாக 2க்குரியவனும் 7க்குரியவனுடைய செவ்வாயுடைய சாரத்தில் செல்வதால் இந்த நேரத்தில் அவர்கள் இல்வாழ்க்கை சிறக்கும், தனம் குடும்பம் விருத்தியாகும் என்பது பேர். அதாவது பிரிந்து சென்ற கணவன், இதில் வந்து 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால போலீஸ் துறை, மிலிட்ரி துறை, அதாவது இந்த வேகமான துறையில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். மீட்பு பணி, அதாவது என்ன பேரிடர் மீட்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? பேரிடர் மீட்புனா இந்த புயல், வெள்ளம், பூகம்பம், இந்த மாதிரி இடங்களெல்லாம் சில இடங்கள்ல நடக்கக்கூடிய வாய்ப்புகள். அது இது என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கங்கே இருக்கு, இல்லாமல் இல்லை, இந்த பள்ளங்கள்லாம். இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அதுதான், அதாவது கெட்டதை சரி செய்யும், பள்ளத்தை மேடாக்கும், மேடனை சமப்படுத்தும், அதாவது சமன் செய்யும் பேர். இந்த காலகட்டம் வந்து எல்லாத்தையும் சமநிலைப்படுத்துதல் பேர். துளாராசிக்காரர்களுக்கு மட்டும் சமன்பாடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உயர்வு தாழ்வு இல்லாமல் சமநிலை தத்துவம் இந்த காலகட்டத்தில் அமையும். அதனால் அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் அவர்கள் அந்த சுக்கிரனுடைய மகரத்தில் சென்ற பயணிக்கிறதுனால் சுந்தரனுடைய பிறப்பு இடமான துளாராசியுடைய பிறப்பு இடமான திருநாவலூர் சென்று வணங்க வேண்டும். திருநாவலூர் வந்து இது உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இருக்குது. அதான் திரு சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்த ஊர், பக்த ஜலேஸ்வரர் ஆலயம் என்று பெயர். அங்கு சென்று வணங்கி வழிபாடு செய்து வந்தால் இந்த துளாராசினுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.